ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் வீடியோ என்ன பார்க்க போறேன்னா, கலியுகத்தின் முடிவு அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் எல்லா உடல் கொண்ட உயிரினமும் ஒன்றின் மீது ஒன்று அன்பு காட்டி பசியும் பகைமையும் இல்லாது ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று யார் நினைத்தால், உயிர்கொலை என்பதே உலகில் இருக்கக்கூடாது என்று எத்தனை முறை எத்தனை பேர் வந்து சொன்னால், இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிரினமும் உயிர்கொலை செய்யாமல் ஒன்றை ஒன்று அழித்து தின்னாமல் உயிர் வாழ்ந்திட முடியாது என்ற போது, இளைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காத்து விடத்து என்று அன்று திருவள்ளுவர் சொன்னதின் ஆழப்பொருளை உற்று உணர்ந்து பாருங்கள். பசியும் பகையும் கொண்ட முள்மரத்தை அன்பாய் ஆசையாய் கருணை கொண்டு கட்டி அணைத்தால், அல்லது முள்மரம் என்பதை உலகில் வேண்டாம் என்று வெட்டி எறிந்தால், முள்மரமானது தன்னை தொட்டவரையும் தொடாமல் பாதுகாத்து வளர விட்டவரையும் அது ஒருபோதும் காயப்படுத்தாமல் விட்டு வைக்காது என்ற போது, அந்த முள்மரம் உயிர்கொண்டு முளைக்காத நிலையில் இளையதாக வித்தாய் விதையாய் வீற்றிருக்கும் போது அதை விருத்தி சேதம் செய்வதில் என்ன குற்றம் உள்ளது என்று யோசித்து பாருங்கள். முள்மரத்தை வித்தாய் விதையாய் இருக்கும் போதே அதை பிறவி எடுக்காமல் தடுத்து விட்டார். முள்ளை முள்கொண்டு எடுக்க வேண்டிய நிலையும் கத்திக்கு கத்தி இரத்தத்திற்கு ரத்தம் பார்க்க வேண்டிய கட்டாயமும் யாருக்கும் இருக்காது. ஆனால் இந்த உலகத்தில் உள்ள நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் அத்தனையும் தீராத பசியும் பகையும் கொண்ட முள்மரமாகத்தான் பலுகி பெருகி இருக்கின்றது. இவ்வாறு தன்னை தற்காத்து கொண்டு பிறவற்றை கொள்ளும் பசி என்ற தீயையும் அந்த பகை என்ற முள்ளையும் தனக்குள் வளர்த்து கொண்டு அந்த பசியையும் பகையையும் அழிக்க முடியாமல் தான் உலகில் உள்ள அனைத்து உடல் கொண்ட உயிர்களும் ஒவ்வொரு நாளும் போராடுகின்றது. எனவே அந்த பசியையும் பகையையும் அழிப்பதற்கு இளைதாக முள்மரம் கொள்ளென்று அன்று திருவள்ளுவர் சொன்ன பாதையே சரியானதாக இன்று தெரிகின்றது. காரணம், பசுவுக்கும் பறவைக்கும் பசி என்பது வந்துவிட்டால் தனக்குள் பகை கொண்டு முளைத்துள்ள பல்லையும் முள்ளையும் கொண்டு புல்லின் அழகான இலையையும் புழுவின் ஒளி கொண்ட தலையையும் அவை தடைக்க விடாமல் துன்புறுத்தி அழிக்கின்றது. இவ்வாறு பசியும் பகையும் கொண்ட உலக வாழ்க்கை என்ற போர்க்களத்தில் புல்லை தின்னாதே என்று பசுவிடம் சொன்னாலும், எந்த புழு பூச்சையும் கொல்லாதே என்று அந்த பறவையிடம் சொன்னாலும், அந்த பசுவும் பறவையும் உயிர்கொலை வேண்டாம் என்று தன் உயிரையே துறக்க நினைக்குமா? அல்லது தான் வாழ வேண்டும் என்ற சுயநலம் கொண்டு பிறவற்றையெல்லாம் கொல்ல வேண்டும் என்று எண்ணம் கொள்ளுமா? சற்று ஆழமாக உற்று உணர்ந்து பாருங்கள். இந்த உலகத்தில் பிறக்கும் போதே புல்லையும் பூண்டையும் கிள்ளுவதற்கு பூச்சும் புழுவும் தனது தேகத்தில் முல்லை கொண்டு பிறக்கின்றது.
அந்த முள்ளும் பல்லுமாக பசியும் பகையும் கொண்ட பூச்சையும் புழுவையும் வாயில் போட்டு மெல்லுவதற்கு உலகில் பல்லியும் தவளையும் நாவில் ஜொல்லை கொண்டு அலைகின்றது. இவ்வாறு பசியும் பகையும் கொண்டு அலையும் பல்லியையும் தவளையையும் துடிதுடித்து கொள்ளுவதற்கும் வெல்லுவதற்கும் உலகில் பாம்பும் பருந்தும் அதே பசியும் பகையும் கொண்டு தனது பல்லிலும் கால் முள்ளிலும் நஞ்சை தடவி திரிகின்றது. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் என்னதான் பாம்பும் பருந்தும் பசியும் பகையும் கொண்டு அனைத்தையும் அழித்து தின்று தனது உடலை காத்து வளர்த்தாலும் அவையும் காலத்தால் இளமை முதுமை என்று கரைந்து கலைந்து மண்ணுக்கு உரமாகி மரத்துக்கு எருவாகி மீண்டும் மற்றொரு பசியும் பகையும் கொண்ட அடுத்தடுத்த பிறவிக்கு வழிவகைதான் செய்கின்றது. இப்படிப்பட்ட உலக வாழ்க்கை என்ற போர்க்களத்தில் பசியும் பகையும் முடிவின்றி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது என்ற போது இதில் எங்கே அன்பும் கருணையும் நிலைக்கப் போகின்றது என்று யோசித்து பாருங்கள். அந்த பசியும் பகையும் கொண்டு முள்ளுமரமாக உலக உயிர்களையெல்லாம் முளைக்க விடாமல் தடுப்பதே நல்லதென்று உணர்ந்து பாருங்கள். திருவள்ளுவர் பகைதிறம் தெரிதல் என்ற அதிகாரத்தில் இளைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காய்த்த விடத்து என்று சொல்லுகின்றார் என்றால் அதற்கு பசியும் பகையும் கொண்ட உலக உயிர்களையெல்லாம் அழித்துவிடு என்று அர்த்தமில்லை. தீராத பசியும் பகையும் கொண்டு ஒன்றை ஒன்று அழித்து தின்னும் இந்த பிறவி என்பதை உலகில் முற்றிலுமாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் அர்த்தம். எனவே உலகில் உடல் கொண்ட உயிர்கள் பிறவாமல் இருக்கவும் அவற்றின் பசியும் பகையும் உலகில் தொடராமல் அறுக்கவும் உலகில் உள்ள எல்லாம் பிறப்பதற்கும் இறப்பதற்கும் வித்தாய் விதையாய் உயிர்த்தெழ காத்திருக்கும் போது அந்த விந்தையும் வித்தையும் விதைக்காமல் நிறுத்துவதே நல்லதென்று புரிந்து கொள்ளுங்கள். அப்படி செய்தால் முள்ளை முள்கொண்டு அறுக்க வேண்டிய நிலையும் வலுக்காது. பகைக்கு பகை, பழிக்கு பழி என்று வாளுக்கு வாள் ஏந்த வேண்டிய கட்டாயமும் யாருக்கும் வாய்க்காது. இதை உணராது உயிர்கொலையை தடுத்து நிறுத்துகின்றேன் என்று நினைத்து பாம்பிடமிருந்து தவளையை காப்பாற்றினால் அந்த பாம்புக்கு எதை உணவாக கொடுக்க முடியும்? அல்லது அந்த பாம்பிடம் தப்பித்த தவளைதான் எதை உணவாக எடுக்கும் என்று யோசித்து பாருங்கள். பருந்திடம் சிக்கிக்கொண்டு பாடாய்படும் ஓணானை உற்று உணர்ந்து பாருங்கள். அந்த ஓணானின் உடல் பாகத்தை எல்லாம் பருந்து கொத்தி கிழிப்பதால் உண்டாகும் வேதனையை உயிர் அச்சத்தோடு அனுபவித்து பாருங்கள். அப்போதுதான் புரியும் திருவள்ளுவர் எதற்காக புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்தில் கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று சொல்லி இளைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காய்த்த விடத்து என்று ஏன் சொன்னார் என்று அப்போதுதான் புரியும். இந்த உலகத்தில் காய்த்த மரம் காய்த்ததாலே காலம் காலமாக காய்கனி கொடுத்தும் கல்லடிப்படுவதை விட அந்த மரம் காய்க்காமலே வேறிருந்து விதைக்குள்ளிருந்து எழும்பாமல் இருப்பதே நல்லது. காரணம், உலகில் உடல் கொண்ட உயிர்களெல்லாம் பசியும் பகையும் கொண்டு அடையும் இம்சைகளை பார்க்கும்போது அவையெல்லாம் பிறவாமல் இருப்பதே நல்லதென்று தோன்றுகின்றது.
நல்லதை விதைத்து அதை நலமோடு பாதுகாக்க வேண்டிய உலகத்தார் எல்லாம் ஆகாத அல்லதை அடியோடு அறுத்துவிட்டு நல்லதை நாளுக்கு நாள் துன்புறுத்தி கொல்லத்தான் செய்கின்றார்கள். இப்படி நல்லதை நாசம் செய்யும் முள்ளும் பல்லும் முளைத்த இடத்தில் உடல் வலியும் காயமும் இல்லாது எப்படி எல்லோராலும் வாழ்வை நடத்த முடியும் என்று யோசித்து பாருங்கள். சிங்கத்தின் வாயிலும் சிறுத்தையின் கூரிய பற்களிலும் சிக்காத வரைதான் ஒருவரால் சிங்கத்தின் மீதும் அந்த சிறுத்தையின் மீதும் அன்பும் கருணையும் கூட காட்டிட முடியும். ஆனால் எத்தனை பேரால் தனது உடலையே பசி கொண்ட சிங்கத்திற்கும் சிறுத்தைக்கும் உணவாக கொடுக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். அப்படி கொடுத்தால் அது தியாகமா தற்கொலையா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். உதாரணமாக, ஒரு மனிதன் கூரிய முட்கள் மீது முழுமையாக விழுந்துவிட்ட பிறகு அந்த முள்ளுக்கு வலிக்குமே என்று முள்ளை உடைத்து எறியாமல் அதன் மீது அன்பாய் கருணை கொண்டு படுத்து கிடந்தான். அதை உயிர்கொலை செய்யாத தியாகம் என்று சொல்லி புகழ்வதை விட தீமையை காப்பாற்றி தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் தற்கொலையும் உயிர்கொலைதான் என்பதை உரக்கச் சொல்லுங்கள். எனவே அழிக்கும் ஆயுதத்திற்கு அன்பும் கருணையும் காட்டி கட்டி அணைத்தால் கூரிய முள்ளானது குத்தத்தான் செய்யுமே தவிர அது தொட்டவரையும் விட்டு வைக்காது. தன்னை வெட்டாமல் விட்டு வளர்த்தவரையும் காயப்படுத்தாமல் கட்டி அணைக்காது. இதை உணர்ந்து பார்க்காமல் மானையும் மயிலையும் அழகு மலர்வனத்தில் ஒற்றுமையாக வாழ வைக்க அவற்றோடு பூனையையும் புலியையும் அனுப்பி வைத்தால் அங்கு என்ன நடக்கும் என்று யோசித்து பாருங்கள். அதுவே பசியும் பகையும் கொண்ட இந்த உலக வாழ்க்கையாக உள்ளது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இப்படி பிறக்கும் போதே ஒன்றின் இருப்பை மற்றொன்று அறிந்து கொண்டே அதை அழிக்க பசியும் பகையும் கொண்டு பிறக்கின்றது என்றால் இப்படிப்பட்ட பிறவி என்பது எப்படிப்பட்டது என்று யோசித்து பாருங்கள். அது இனியும் பசியும் பகையும் கொண்டு தொடர வேண்டுமா என்று சுயநலம் பார்க்காமல் சிந்தித்து பாருங்கள். அப்படியே உலகில் உள்ள எல்லா உயிர்களும் ஒன்றின் மீது ஒன்று அன்பு காட்டி அவையெல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் பாம்பின் பிடியில் சிக்கிய தவளை அந்த பாம்பிடம் கருணையை எதிர்பார்க்க முடியுமா? அல்லது அந்த பாம்புதான் தன்னை அழிக்க திரியும் கழுகை கட்டி அணைத்து இன்ப வாழ்வை நடத்திட முடியுமா என்று யோசித்து பாருங்கள். அதுபோல் ஓநாயின் பிடியில் சிக்கிய ஆட்டுக்குட்டியும் முதலையின் வாயில் மாட்டிக்கொண்ட மான்குட்டியும் அவையெல்லாம் இந்த உலக வாழ்வை எப்படி ரசிக்கும் என்று எண்ணி பாருங்கள். பருந்திடம் மாட்டிக்கொண்ட பாம்பை பார்த்து பரிதாபப்பட்டால் பாம்பிடம் மாட்டிக்கொண்டு பாடாய்படும் பல்லியும் தவளையும் கூட அதே பசியும் பகையும் கொண்டுதான் உயிர்கொலை செய்கின்றது என்ற போது அந்த உயிர்களிடமெல்லாம் சென்று உயிர்கொலை செய்யாதே என்று சொன்னான். எந்த உயிரினமாவது உயிர்கொலை செய்யாமல் உயிர் வாழுமா என்று சொல்லுங்கள். சதை கொண்ட தேகத்தை குத்தி கிழிப்பதற்கே கூர்மையான முட்களை கொண்ட முள்மரத்திடம் சென்று உன்னை அன்பாய் அரவணைப்பவரையெல்லாம் நீ குத்தக்கூடாது என்று கட்டளையிட்டான். அந்த முள்மரம் யாரையும் காயப்படுத்தாமல் இருக்குமா என்று சொல்லுங்கள். இப்படிப்பட்ட பகை கொண்ட முள்மரத்தை வளரவிட்டு அதை அழிக்க முற்பட்டு காயப்படுவதை விட அது இளையதாக வித்தாய் விதையாய் முளைத்து பிறவி கொண்டு வருவதற்கு முன்பே அதன் பிறவியை தடுப்பதில் என்ன குற்றமுள்ளது என்று யோசித்து பாருங்கள்.
கொடிய மிருகமாக பிறந்து வரும் ஒரு உடல் கொண்ட உயிரை வளரவிட்டு அதன் வாழ்வை கெடுப்பதை விட அது வளர்வதற்கும் வாழ்வதற்கும் வாய்ப்பை கொடுக்காமல் இருப்பதே நல்லது. காரணம், அது பகை கொண்ட முள்மரமாக பல கிளைகளை விட்டு பலரின் தலைகளை கொய்வதற்கு முன்பு அதை இளையதாக இருக்கும் போதே களைவது நல்லது. அது எந்த விந்தாய் வித்தாய் வீணாய் அழிந்தாலும் அது ஒருபோதும் உயிர்கொலையாகாது. எனவே மனிதர்களே, நாம் இந்த உலகத்தில் எல்லாம் பெற்று இன்பமாக வாழ வேண்டும் என்பதற்காக எல்லா உயிர்களும் பசியும் பகையும் கொண்டு ஒன்றை ஒன்று அடித்து அழித்து தின்று அவையெல்லாம் இந்த உலகத்தில் பலுகி பெருகி வாழட்டும் என்று எண்ணாதீர்கள். இந்த உலகத்தில் மனிதன் மட்டும் நிம்மதியாக வாழட்டும், மற்ற நீர்வாழ் நிலவாழ் உயிர்களெல்லாம் எப்படியோ போகட்டும் என்று நினைத்து கொண்டு அவை பிறப்பால் அடையும் துன்பங்களை உணர்ந்து பார்க்க மறுக்காதீர்கள். எல்லா உடல் கொண்ட உயிர்களும் பசியும் பகையும் கொண்டு ஒன்றை ஒன்று அழித்து தின்று வாழ்வதற்கு எந்த உடல் கொண்ட உயிர்களும் பிறவாமலும் பிறந்து இரவாமலும் இருப்பதே நல்லதென்று உணருங்கள். அதுபோல இந்த உலகத்தின் முடிவு என்பது தீராத பசியையும் பகையும் கொண்டு ஒருவரை ஒருவர் அழித்துக் கொள்வதால் உண்டாகப் போவதல்ல. அது பசியும் பகையும் கொண்டு அறியாமையிலிருந்து அறிவை பெறுவதாக, அந்த அறிவிலும் அறியாமை இருப்பதாக, இருளுக்குள் ஒளியாகவும் ஒளிக்குள் காண முடியாத இருளாகவும் இருந்து முடிவதை போன்று தொடரும் இரவையும் தொடர்வதை போன்று முடியும் பகலையும் கொண்டு அதில் உறங்கி விழிப்பதாக, விழித்து உறங்குவதுமாக உடல் கொண்ட உயிர்களை பிறப்பதும் இறப்பதுமாக, இறந்தும் மீண்டும் பிறப்பதுமாக சுற்றி சுழற்றி வருமே தவிர இந்த உலகத்திற்கு முடிவு என்பதும் தொடக்கம் என்பதும் எப்போதுமே நிலையானதும் நிரந்தரமானதும் கிடையாது. அது இளமை முதுமை என்று வளர்வதும் தேய்வதுமாக காட்டி தேய்ந்தும் மீண்டும் வளர்வதுமாக உன்னையும் என்னையும் குட்டி எல்லா காலத்தையுமே கடத்துமே தவிர அது பிறவி பெருங்கடலை கடப்பதற்கானது அல்ல. அதுவே பிறவி பெருங்கடலாக இருப்பது. எனவே மனிதர்களே, தீராத பசியும் பகையும் கொண்ட இந்த கலியுகத்தின் முடிவானது மிகவும் அவசியமானது. அந்த முடிவானது எந்த வகையான இயற்கை சீற்றத்தினாலும் உண்டாகாது. பசியும் பகையும் கொண்டு ஒருவரை ஒருவர் அழித்து உயிர்கொலை செய்வதாலும் அது ஏற்படாது. எப்போது உயிர்களிடத்தில் ஆசையானது அறுக்கப்பட்டு உயிர்கொலையானது இந்த உலகத்தில் பாவம் என்று எப்போது தடுத்து நிறுத்தப்படுகின்றதோ அப்போதே கலியுகத்தின் முடிவானது உண்டாகப் போகின்றது. எனவே தாவரங்களை வெட்டி சாய்த்தாலும் அவை வெட்ட வெட்ட வேறிடத்தில் வேர்விட்டு பிறப்பெடுக்கும். அதுபோல் மனிதரையும் மற்ற உடல் கொண்ட உயிர்களையும் குத்தி கிழித்தால் அவை ஒரு இடத்தில் இறப்பதாக மறைந்து மற்றொரு இடத்தில் பிறப்பதாக தெரிந்து உறங்கி விழிப்பதைப் போல தொடரும். அதைத்தான் திருவள்ளுவர் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார். அப்படி இருக்கும்போது இந்த உலகமானது எப்படி அழியும்? அது தீரா பசியும் பகையும் கொண்டு புல்லை தின்னும் புழுவாக, அந்த புழுவே புல்லுக்கு எருவாக உருவாகி மற்றொரு பசியும் பகையும் கொண்ட பிறவிக்கு வழியாகவே அமை.
அதனால் கலியுகத்தின் முடிவு என்பது உயிர்களை அழித்து உயிர்கொலை செய்வதால் உண்டாகப் போவதல்ல. அது பசியும் பகையும் முளையும் போதே ஆசையின்றி களையப் போவதால் உண்டாகப் போகின்றது. அது எந்த உயிரையும் கொல்லாத நிலை, கத்தியின்றி ரத்தமின்றி செய்யும் யுத்தத்தின் விளைவாக உலகில் உருவாக காத்திருக்கும் எல்லாவற்றையும் உயிராக உடல் கொண்டு பிறவி எடுக்காத நிலையில் விந்துவும் அண்டமும் தனித்தனியாக அழிக்கப்படும். எந்த தாவர வகையும் முளைக்காத நிலையில் விதைகளானது இளையதாக இருக்கும் போதே தீயிலிட்டு வறுக்கப்படும். இதுவே உயிர்கொலை இல்லாத பசியும் பகையும் கொண்ட உலகத்தின் முடிவாகும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.